வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம திருவாதிரை நட்சத்திர நோம்பி தான் பார்க்குறோமுங்க. திருவாதிரை விழாவை பற்றி உங்களுக்கே தெரியுமுங்க. திருவாதிரை நோம்பி பற்றி உங்களுக்கே தெரியுமுங்க. நம்ம ஊரில் வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா திருவாதிரை களி கிளறி விரதம் இருந்து க படையலிட்டு ஜாமிக்கு சாமிக்கு பூஜை பண்ணிட்டு சிறப்பாக கொண்டாடுவாங்க. நமக்கு விவரம் தெரியாத காலத்திலிருந்தே இந்த நோம்பியை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருப்பணுங்க. எதுக்கு அம்மாலாம் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விரதம் இருக்கிறாங்க அப்படின்னு அப்புறம் காலப்போக்கில் நம்ம எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பக்கம் இந்த நோம்பிக்கு மிகப்பெரிய அளவில் மாங்க நம்ம ஊரில் மாங்கலி வட்டார வழியில் பார்த்தீங்கன்னா மாங்கலி நோம்பின்னு சொல்லுவாங்க. திருவாதிரை நோம்பியை மாங்கலி நோம்பி கும்பிட்றியா, அன்றைக்கி விரதம் இருக்கிறியா காலையிலேருந்து அப்படின்னு அம்மாக்கெல்லாம் பேசிக்குவாங்க. மாங்கலி நோம்பின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன்மார்கள் பார்த்தீங்கன்னா நோய் நொடியின்றி நலமுடன் வாழ கணவனுக்காக ஒரு விரதம் இருந்து சாமி கும்பிட்றதான் இந்த மாங்கலி நோம்பிங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்த்து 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 வளர்ந்த ஒரு நோம்பிகளில் இது ஒரு நோம்பிங்க. சாப்பாடு பண்ணி படையலிட்டு வீட்டில் இருக்கிற சாமிக்கு பூஜை பண்ணி மறுபடியும் அதுக்கப்புறம் நிலாவுக்கு பூஜை பண்ணி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அந்த பலா பழத்தில் நூல் வச்சு கொடுப்பாங்க. அது வெகு விமர்சையாக நடைபெறுங்க. இதெல்லாம் முடிஞ்சு சாமி கும்பிட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Erode Nantha's Vlog Facebook பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே கீழே ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த நோம்பியை பார்த்து ரசிக்கிட்டுங்க. என்ன பூம்பழமாங்கண்ணா?
பூம்பழத்தில் நூலை எடுத்து இதில் வச்சு
ஆ சரிங்கண்ணா.
நிலாவை பார்த்து இந்த பழத்தை அப்படியே விழுங்குறது
சாப்பிட்டு ஓ அப்படி விழுங்குறதா?
மிக முக்கியமானது,
இந்த நோம்பிக்கு வந்து திருவாதிரை நோம்பிக்கு வந்து இந்த களியும் இந்த பழமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏங்கண்ணா?
ரொம்ப முக்கியமானது.
எல்லாம் வல்ல ஆடலரசே எல்லாரும் நலமுடனும் வளமுடனும் வாழணும். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், ஷேர் பண்ணுறவங்க நல்லா இருக்கணும், இதை பார்த்து லைக் பண்ணுறவங்க நல்லா இருக்கணும். ஆடலரசே. இந்த உள்ள பூஜை முடிஞ்சது பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நிலாவுக்கு பூஜை பண்ணி சாமி விடுவோம். எல்லாருமே பெண்கள் எல்லாருமே பூஜை பண்ணி சாமி விடுவோங்க. சாமி கும்பிட்டு போனதுக்கப்புறம் தான் நம்ம மாங்கலி நூல் நூல் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பழம் சாப்பிட்றதுங்க. இந்த பழத்தை சாப்பிட்டு போனால் மாங்கலி நூல் கொடுப்பாங்க.
நீங்கள் முழுங்க, நீங்கள் அக்கா, நீங்கள் முழுங்கக்கா.
அந்த மாங்கலி நூலை வந்து பெண்கள் வந்து கழுத்தில் கட்டிக்குவாங்க.
அக்கா, நீங்கள் முழுங்க.
குறிப்பாக நம்ம ஊரில் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே அந்த மாங்கலி நூலை வாங்கி கையில் நம்ம கட்டிக்கிற வழக்கமும் இருக்குதுங்க. பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ஆசீர்வாதம் வாங்கி தின்னூறும் அந்த மாங்கலி நூ நூலும் வாங்கிக்குவோங்க. ஆஹா, அருமை அருமை அருமையா.
நந்தனா.
இந்தா சாமி.
வாங்க திருவாதிரை களியோடு நாம் வந்து மாங்கல்ய நோம்பி சாப்பாடு சாப்பிடுவோம். அன்னதானம்னா அன்னதானம், சாமி சாப்பாடுனா சும்மாவா? எப்பவுமே சாமி சாப்பாடு தனி சுவை. இன்னைக்கு அப்படி தானுங்க, பிரமாதமாக இருந்தது
திருவாதிரைகளி சாப்பிட்டு.
திருவாதிரைகளி.
சாப்பாடு இருக்கா?
ஆஹா, களி பிரமாதம். ஏன்னா அருமையாக இருக்கு. ம் வா, அருமையாக இருக்குண்ணா. வா.
அத்தை என்னங்க அத்தை வேணும்?
ம்
சாப்பாடு வச்சு ஊற்றுங்க.
ம், சாப்பிட்டு
எங்க இன்னொரு உருவி காணோம்.
ம் அருமையாக இருக்கு.
பொருளைக்காய்.
அபாரம் அபாரம்ண்ணா. இடையில ஒரு நாளைக்கு நம்ம கிளறி சாப்பிடுவோம் திருவாதிரை. அருமையாக இருக்குது சாமி. நல்லா நல்லா நான் கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க.
நீதான் பாட்டியா?
ம் ஐயோ, தங்கப்பூல செஞ்சாவே அருமையாக இருக்கு.
நீதான் பண்ணியா?
ஒம்பது வகாது,
ஆய்
ஒம்பது வகையான காய். ம்
ஒன்பது வகையான எப்பவுமே திருவாதிரைக்கு இதுதான் ஒன்பது வகையான
வெண்டைக்காய், அப்புறம்
பீக்கிங்க, வெண்டைக்காய்,
பீக்கங்காய், பூசணிக்காய்,
பூசணிக்காய், அவரைக்காய்,
பூசணிக்காய், புடலங்காய்,
அவரைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய்.
கொத்தவரங்காய்,
கொத்தவரங்காய்,
ம்
புடலங்காய்,
பீன்ஸ்,
ஓய்
அப்புறம் கொத்தவரங்காய், அவரைக்காய்,
தட்டைப்பருப்புண்ணா, தட்டைப்பருப்பு, அது
ஏ தட்டைப்பருப்பு.
அவரைக்காய்,
தட்டைக்காய்.
ம் ம்
என்னப்பா பாவக்காய், அப்புறம் இது ம் மொச்சை, அப்புறம் என்னன்னா.
ம் ம் ம்
ஆ மொச்சை, அது வேற.
ம்
ஆத்தா போன வருஷம்
பாரமாக இருக்கும்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு.
அருமையாக இருக்குண்ணா.
இந்த வருஷம்.